வடக்கு காசாவில் இருப்பவர்கள் தெற்கு நோக்கி செல்லுமாறு மிரட்டி லட்சக்கணக்கான மக்களை அங்கு விரட்டிய இஸ்ரேல் தற்போது அங்கும் குண்டுமழை பொழிந்து வருகிறது. இதனால் ஏற்கனவே என்ன நிலை இருந்ததோ அதே நிலை தற்போதும் ஏற்பட்டுள்ளது. தெய்ர் அல் பழா நகரில் உள்ள அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனையில் ஏற்கனவே 700 பேர் காயங்களுடன் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து ஒவ்வொரு மணி நேரத்திலும் உடல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதுகுறித்து தெரிவித்துள்ள எல்லை கடந்த மருத்துவர்கள் சங்கம், மருத்துவமனையில் போதிய கருவிகள், மருந்துகள் தீர்ந்துவிட்டதாக அறிவித்துள்ளது. முன்னதாக அல் நுசைரத் அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்க போதிய கருவிகள் இல்லாததால் கைகளால் தோண்டி உயிருக்கு போராடியவர்கள் மீட்கப்பட்டனர். உயிரிழந்தவர்களின் உடல்களும் கைகளால் தோண்டி எடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட கற்காலத்திற்கு சென்று உள்ளது காசா. கான் யூனிஸில் உள்ள ஐரோப்பிய மருத்துவமனை டாக்டர் சலே அல் ஹம்ஸ் கூறும்போது, எங்களிடம் எதுவும் இல்லை. கடந்த 2 மாதங்களாக விடுமுறையின்றி ஓய்வின்றி வேலை செய்து எங்கள் ஊழியர்கள் சோர்ந்து விட்டனர். அனுமதிக்க வேண்டிய அளவை விட ஏற்கனவே 4 மடங்கு அதிகமாக சேவைகளை வழங்கி வருகிறோம். ஆனாலும் இன்னும் கூட சிகிச்சைக்காக வரவேற்பறைகளில் நாள் கணக்கில் மக்கள் காத்திருக்கின்றனர் என தெரிவித்துள்ளார்.